வணக்கம் அன்பு நண்பர்களே, கிறிஸ்து இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான ஆழமான சத்தியத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம ஆவிக்குரிய பாடம் எதை பற்றி பார்க்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல அநேக ஆச்சரியமான காரியங்கள் வேதத்திலிருந்து நம்ம பார்த்துட்டு வரோம்.
சரி.
இன்றைக்கு அப்போஸ்தலர் புத்தகத்தில் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம். இப்போ எத்தனை குடும்பங்கள் அப்படி ரட்சிக்கப்பட்டிருந்தாங்க?
அப்போஸ்தலர் புத்தகத்துல பெயர்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ பேர் இருக்கு.
ம்.
ஆஹ் தனியாக சுவிசேஷத்தை ஏத்துக்கிட்டவங்க, தனியாக சுவிசேஷத்தை எதிர்த்தவங்க, ஆஹ் ஒரு கப்புள்ஸா ஒரு தம்பதியா இயேசுவை ஏத்துக்கிட்டவங்க, இயேசுவை நிராகரிச்சவங்க, அதற்கு பிற்பாடு குடும்பமா இயேசுவை ஏத்துக்கிட்டவங்க, ஆஹ் நிராகரிச்சவங்க அப்படிலாம் இருக்கிறாங்க.
ம். சரி. ம்.
ஆஹ் இதுல பார்த்தீங்க அப்படின்னா குடும்பமாக ஏற்றுக்கொண்டவர்களுடைய பட்டியல் நான்காக இருக்கிறது.
சரி. ம்.
ஒரு நபர் முதலாவது சத்தியத்தை கேட்பாங்க, அந்த நபர் மூலமா அந்த குடும்பமே ரட்சிக்கப்படுகின்ற ஒரு அனுபவத்தை அப்போஸ்தலர் புத்தகத்துல பார்க்க முடியுது.
சரி. ம். ம்.
மொத்தம் நாலு குடும்பத்தை நம்ம பார்க்க போறோம்.
சரி, ரொம்ப நேர்த்தியா சொன்னீங்க சகோதரரே. இப்பொழுது முதலாவது குடும்பம் யார், அவர்களை பற்றியதான சுவாரஸ்யமான தகவல் என்ன?
முதலாவதாக கொர்நேலியுவின் குடும்பம்.
சரி.
இந்த கொர்நேலியுவை பற்றி படிக்கும்போது ம். இவர் தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு நபராக நம்ம பார்க்க முடியுது.
ம், ம்.
இவரை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் படித்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
ஆஹ் இவர் ரட்சிக்கப்பட்ட, இவர் இயேசுவின் மீது காட்டின அந்த பக்தியையும் இவருடைய தான தர்மங்களையும் இவர் தேவனுக்கு பயந்ததையும் தான் நம்ம அதிகமாக கவனித்திருப்போம்.
ம். சரி.
ஆனா இவர் மட்டும் ஆண்டவரை ஏத்துக்கல, இவருடன் இருக்கக்கூடிய அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமே ஆண்டவரை ஏத்துக்கிட்டதாக வேதாகம வசனம் இருக்கு.
ம். சரி.
நான் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
அப்போஸ்தலர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வாக்கியங்கள். இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்தில் நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவபக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். நாற்பத்தி எட்டாம் வாக்கியம். கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது கொர்நேலியு தனிநபரா தான தர்மம் செஞ்சதாவோ இல்ல தனிநபரா தேவனுக்கு பயந்ததாவோ எழுதப்படல.
சரி. ம்.
தன் வீட்டார் அனைவரோடும் சேர்ந்து தேவனுக்கு பயந்த ஒரு நபராக இருந்தார்.
சரி.
ஆஹ் பிற்பாடு பேதுரு வரும்போது தன்னுடைய இதயத்தை அவர் ஒப்பு கொடுத்து அவர் மட்டும் ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டாருன்னு வேதம் சொல்லல, அவர்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் எடுத்தார்கள் என்பதை வேதாகமம் பதிவு செய்து.
ம். சரி. ம்.
அப்ப கொர்நேலியு தனி நபரா ரட்சிக்கப்படவில்லை, குடும்பத்தோடு ரட்சிக்கப்பட்டார் என்பதை பார்க்க முடியுது.
சரி. ம். ம்.
இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய இரண்டாவது நபர் யார் என்றால் லீதியாள் தன் வீட்டார் அனைவரோடும் குடும்பமாக ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை நாம் பார்க்க போகிறோம்.
சரி. ம். சரி.
இவங்களை பற்றி படிப்பதற்கு சுவாரஸ்யமான ஒரு பகுதி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் இருக்கிறது.
ம். சரி.
அந்த வேத வாக்கியங்களை நான் வாசிக்கிறேன்.
ம்.
பிற்பாடு லீதியாள் மட்டும் ஆண்டவருக்கு பிரியமா இல்லை, அவங்க குடும்பமாவே ஆண்டவரை ஏத்துக்கிட்டாங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம். சரி.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வாக்கியங்கள். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளும் ஆகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை தந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, லீதியாள் கர்த்தருடைய வசனத்தை கவனிக்கும்படி பரலோகத்தின் தேவன் அவள் இருதயத்தை திறந்தார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ஆமா.
ஆஹ் இதுல பார்த்த உடனே லீதியாள் தான் ரட்சிக்கப்பட்டாங்க நம்ம நினைச்சிடக்கூடாது.
சரி.
தொடர்ந்து வசனம் சொல்லுது, அவளும் அவள் வீட்டார் அனைவரும் ஞானஸ்நானம் எடுத்தாங்கிறத பார்க்க முடியுது.
ம். ஆமா.
அப்ப லீதியாள் குடும்பமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டாள் என்பதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த இரண்டு குடும்பங்கள் யாரு?
கொர்நேலியு குடும்பம், லீதியாள் குடும்பம்.
ஓகே, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. மூன்றாவதாக சிறைச்சாலைக்காரன் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டான்.
ம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
ஆமா. ம். சரி.
அதன் நிமித்தமா பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலையில் வைக்கிறாங்க.
ம். சரி.
அந்த சிறைச்சாலையில் வைக்கும்போது அங்கே அவர்கள் பாட்டு பாடி துதித்தார்கள் என்பதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அப்ப சிறைச்சாலை சற்று அசைவு ஏற்பட்டதையும் பார்க்க முடியுது. கதவுகள் திறந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது.
சரி.
உடனே சிறைச்சாலைக்காரன் வந்து பார்க்கிறார், எல்லோரும் தப்பி விட்டார்கள், என்னை உயிரோட கொன்று போடுவார்கள் என்று அதிபதிகளுக்கு பயந்து தன்னைத்தானே குத்தி கொலை செய்து மாண்டு கொள்வதற்கு நினைக்கிறான்.
ம். ம். ம்.
உனக்கு கெடுதி ஒன்றும் செய்யாத, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோன்னு பவுல் அந்த சிறைச்சாலைக்காரனை அழைப்பதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அதற்கு பிற்பாடு தன்னுடைய இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு சிறைச்சாலைக்காரன் ஒப்பு கொடுப்பதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அதே நேரத்தில் சிறைச்சாலைக்காரன் தான் ஏற்றுக்கிட்டான்னு நினைக்கக்கூடாது, அவங்க குடும்பமும் ஏற்றுக்கிட்டாங்கிற ஆதார வசனத்தை நான் வாசிக்க போறேன்.
ம். ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க சகோதரரே.
அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு வாக்கியங்கள். சிறைச்சாலைக்காரனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். மேலும் ராத்திரியில் அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான்.
அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான். இந்த வசனத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதி, சிறைச்சாலைக்காரனும் அவனும் அவனோடு இருக்கிற அனைவரும் தன்னுடைய இதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்து ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப சிறைச்சாலைக்காரனும் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டான் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
சரி.
நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய கடைசி நபர் யார் என்றால் கிறிஸ்பு என்பவன் தன்னுடைய குடும்பத்தோடு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டான் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம். சரி.
அந்த நபரை பற்றியும் வேதத்துல நாம் வாசிக்க போறோம்.
ம்.
அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம். ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவன் ஆனான். கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்பு தன்னந்தனியாக ரட்சிக்கப்பட்டார்.
சரி.
கிறிஸ்பு ஆண்டவருக்கு தனியே பிரயாசப்பட்டார்.
ம்.
கிறிஸ்பு ஆண்டவருக்காக தனியே ஊழியத்துக்கு போனார் அப்படிலாம் சொல்லல.
ம். ம்.
கிறிஸ்பு தன் வீட்டார் அனைவரோடும் கூட கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
அப்ப கிறிஸ்புவும் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டார் என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியுது.
சரி. ம்.
ஆஹ் இந்த நாலு லிஸ்டையும் நீங்க சொல்றீங்களா?
ஆமா. நிச்சயமா சகோதரரே. முதலாவது கொர்நேலியு தன் குடும்பத்தோடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார். இரண்டாவது லீதியாள் தன் குடும்பத்தோடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாங்க. மூன்றாவது சிறை காவலன், அவன் மட்டும் அல்ல, அவன் குடும்பமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான். நான்காவது கிறிஸ்பு தன் குடும்பத்தோடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான்ட்டு பார்த்தோம்.
கரெக்டா சொல்லிட்டீங்க. சரி, இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரண்டாம் வருகையை பற்றி சொல்லும்போது, இந்த உலகத்தின் கடைசி நாட்களை பற்றி குறிப்பிடும்போது நோவாவின் காலத்தில் நடந்தது போலன்னு சொல்றாங்க. அதற்கு பிற்பாடு லோத்துவின் காலத்தில் நடந்ததை பத்தி சொல்றாங்க. இப்போ நோவாவின் காலத்துல பாத்தீங்கன்னா, நோவா இந்த உலகத்தில் உள்ள எல்லா அழிவிலிருந்தும் தனியா பேழைக்குள்ள போய் உக்காந்துட்டு காப்பாத்தி கொள்ளப்பட்டாரா, இல்ல குடும்பமா போய் காப்பாத்தி கொள்ளப்பட்டாரா?
குடும்பமா?
குடும்பமா. ஆனா நீங்க லோத்துவை பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆண்டவர் லோத்துவையும் குடும்பமா தான் காப்பாத்தணும்னு ஆசைப்பட்டாரு.
சரி. ஆமா.
ஆனா தன்னுடைய மனைவியை இழந்து போனதையும் பார்க்க முடியுது.
ம்.
பிற்பாடு பிள்ளைகள் தவறு செய்ததையும் பார்க்க முடியுது. அப்ப நோவா சற்று குடும்பமாக காப்பாற்றப்பட்டதையும் லோத்து சற்று குடும்பமாக காப்பாற்றப்படாததையும் பார்க்க முடியுது.
ம். சரி.
இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, நாம ரட்சிக்கப்பட்டு பரலோகம் போகும்போது தனியாளா போகக்கூடாது, நம்ம குடும்பத்தோட போகணும்.
ம்.
கணவன், மனைவி, பிள்ளைகள், தாய், தகப்பன், சகோதரன், சிநேகிதன், சகோதரி, நண்பர்கள் எல்லாரோடையும் சேர்ந்தான் போகணும்னு வாஞ்சிக்கணும்.
ம்.
அந்த வாஞ்சியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். நம்மை சுற்றிலும் உள்ளவர்கள் அவர்களுடைய இதயத்தை ஆண்டவர் திறக்கட்டும்.
சரி.
அவங்கள சத்தியத்தை கவனிக்க உதவி செய்வதற்கு ஆண்டவர் பயன்படுத்தட்டும்.
ம்.
நம்மளை ஒரு வெளிச்சமாக அவங்க முன்னாடி ஆண்டவர் வைக்கும்படியாகவும், நம் மூலமாக ஆண்டவர் அவர்களிடத்தில் போய் சேருவதற்கும் உதவி நடக்கட்டும்.
ம்.
இதுவே நம்முடைய ஜெபமாகவும் தாகமாகவும் இருக்கட்டும். தாகம் உள்ளவனுக்கு நிச்சயமாய் உதவி செய்ய பரலோகம் விரைந்து வரும் என்று நான் நம்புகிறேன்.
ஆமேன் சகோதரரே. அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் குடும்பமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்ற ஒரு ஆழமான சத்தியத்தை சொன்னீங்க. அதே போல் நாமும் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யம் போகணும் என்பதற்கான ஒரு ஆதாரமான ஒரு தெளிவான சத்தியத்தை சொன்னீங்க. நிச்சயமாக இது பார்வையாளர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமே நண்பரே.
என்ன பிரியமான நேயர்களே, இந்த சத்தியம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமாக ரட்சிக்கப்படுங்கள். உங்கள் குடும்பமாக பரலோக ராஜ்யம் செல்வதற்கு பிரயாசப்படுங்கள். தேவன் எல்லா காரியங்களையும் உங்கள் கைகூடி வர செய்வார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.